அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சுகப்பிரசவத்தை ஏற்படுத்தி தரும் ஸ்ரீ குங்கும சுந்தரி அம்மன் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆலயமானது கும்பகோணம் மாவட்டத்தில் அருகிலுள்ள உமையாள்புரம் குங்கும சுந்தரி அம்மன் சன்னதியில் வளைகாப்பு நடத்தினால் சுகப்பிரசவம் ஏற்படும். தாயும் குழந்தையும் மகிழ்ச்சியுடனும் நலமுடனும் வாழ்வர். படைப்புக்குரிய கடவுளான பரம்பொருள் பிரம்மா ஒரு முறை பரம்பொருள் சிவபெருமானை தரிசனம் பெற கைலாயம் சென்று கொண்டிருந்தார். அங்கு நின்று கொண்டிருந்த பரம்பொருள் முருகப்பெருமான் அவரை குழந்தை என நினைத்து பொருட்படுத்தவில்லை. மேலும் நானே படைப்பு கடவுள் என அகங்காரத்துடன் ஆணவத்துடன் செயல்பட்டார் பிரம்மா. இதனால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் படைப்பிற்கு ஆதாரமான பிரணவ மந்திரத்திற்கு விளக்கம் கேட்டார். பொருள் தெரியாமல் பிரம்மா அவர்கள் பயந்து விழிக்கவே அவருடைய படைப்பு தொழிலை இவர் ஏற்றுக்கொண்டு அவரை சிறையில் அடைத்தார். மந்திரத்தின் விளக்கம் பரம்பொருள் சிவபெருமானுக்கும் தெரியவில்லை. அதாவது த பிள்ளை பெரிய ஆளாக இருந்தால் அவர் தெரியாதது போல் நடித்து பிரணவ மந்திரத்தை நீதான் கூறு என ஒரு திருவிளையாடலை சிவபெருமான் அந்த இடத்தில் நடத்தினார். எனவே தந்தையான சிவபெருமானை நீங்கள் ஒரு மாணவராக அமர்ந்து என்னை குருவாக ஏற்று இதனை கேட்டால் மட்டுமே நான் இதை சொல்வேன், அதாவது பிரணவ மந்திரத்தை சொல்வேன் என முருகப்பெருமான் கேட்டார். அப்போது முருகப்பெருமான் உபசரித்தார். இத்தலமே அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமி மலை. உபதேசம் பெறுவதற்காக சிவன் வந்தபோது பார்வதியும் உடன் வந்தார்கள். அவளை குறிப்பிட்ட இடத்தில் இருக்க சொல்லியே சிவபெருமான் தான் மட்டும் சுவாமி மலைக்கு சென்றார். பார்வதி தங்கிய உமையாள்புரம் என பெயர் பெற்றது தங்கிய அந்த இடம். இங்கு வாழ்ந்த கமலா என்ற பக்தையின் கணவர் உடல்நலக் குறைவால் கவலைக்கிடமாக இருந்தார். நோய்வாய்ப்பட்டு தாலி தாலி பாக்கியம் பெற வேண்டி அந்த பெண் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டார்கள். அம்மனுடைய அருளால் கணவர் குணம் நலம் பெற்றார். இதனால் அம்மனுக்கு குங்கும சுந்தரி அம்மன் என பெயர் ஏற்பட்டது. அம்மனின் முன் மகமேரு, அதாவது மகமேரு சக்கரம் உள்ளது. பெண்கள் சுமங்கலியாக வாழவும் கன்னியர் நலம் மலநலவு வாழ அமையவும் குங்குமம் அர்ச்சனை செய்யப்படுகிறது. சுகப்பிரசவம் ஏற்பட வளைகாப்பு நடத்தி காஞ்சி சங்கர மடத்தை சேர்ந்த ஆனந்த மகா கணபதி கோயில் இங்கு உள்ளது. இந்த கோவில் அருகில் சுவாமிமலை, திருவையாறு ஐயராரப்பர், திருவைக்காவூர் வில்வனேஸ்வரர், வடங்குரங்காடுதுறை அழகு சடை முடி ஆதார் கோவில்கள் திவ்ய தேசங்களால் கபிஸ்தலம், புள்ளப்பூதங்குடி உள்ளன. எப்படி செல்வது? கும்பகோணம் திருவையாறு சாலையில் பத்து கிலோமீட்டர். விசேஷ நாள் வைகாசியில் திருக்கல்யாணம், ஆடிப்பூரம், மகா சிவராத்திரி, சனி பிரதோஷம் இவையெல்லாம் நடைபெறுகிறது. மேலும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நடை திறந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் ஒரு முறை பெண்கள் வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை வந்து அம்மனை நினைத்து வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி கன்னி பெண்கள் வளைகாப்பு நடத்தி அம்மனை முறைப்படி வழிபட்டு வந்தால் திருமணம் வேண்டுவோருக்கு திருமண வரமும் மற்றும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர், அதுவும் சுகப்பிரசவத்துடன் மற்றும் சுகப்பிரசவத்துடன் அந்த குழந்தை பிறந்து மிகுந்த ஆரோக்கியத்துடன் வாழும் என பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த பூஜையானது செவ்வாய், சனி, ஞாயிறு தவிர மற்ற கிழமைகளில் சுமங்கலிகள் பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனை செய்ய தேர்ந்தெடுக்கப்படும் நாள் கரிநாளாக இருக்கக்கூடாது. அலங்கரித்து வைக்கும் புடவை, களம் அல்லது மற்றும் வளையல் அனைத்தும் இருக்க வேண்டும். பெண்களுக்கு ஒன்பது கஜம் புடவைதான் புடவை களத்தில் வைப்பார்கள். சில வீடுகளில் புடவை களத்தில் வைக்கப்படும். புடவையை வீட்டு மருமகளுக்கு கொடுக்கும் வழக்கமும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் புடவை நனைப்பதில்லை, மடித்து வைத்து வழிபாடு செய்துவிட்டு மருமகள்களுக்கு கொடுத்து விடுவார்கள். சில வீடுகளில் நனைத்து காய வைத்துவிட்டு மடித்து வைப்பர். அவரவர் வீட்டு வழக்கத்தை அனுசரித்து இருக்க வேண்டும். ஐந்து அல்லது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலிகள் அழைப்பது வழக்கம். அவ்வாறு கணக்கிடும் போது புடவை களத்தையும் கணக்கில் சேர்த்து எண்ண வேண்டும். வீட்டு பெண்கள் எத்தனை பேர், வெளியில் அழைக்க வேண்டியவர்கள் எத்தனை பேர் என முன்பே முடிவு செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக அம்மனுக்கு புடவை மற்றும் வளையல் அனைத்தையும் சேகரித்து வீட்டில் நன்கு பூஜை செய்து விட்டுத்தான் இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக இந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு முன் வீட்டில் முதலாவதாக கணபதி வழிபாடு செய்துவிட்டு அடுத்ததாக இந்த கோவிலுக்கு வந்து முறைப்படி வளைகாப்பு நடத்தி கோவிலில் பூஜை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும் என்பது உறுதியாக இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.